நீங்க ரொம்ப கம்மியான காசுல பிளைட்ல பறக்கணுமா? உங்களுக்காகவே ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் கொண்டு வர போறாங்க. ஆனா அதுல நீங்க உட்கார்ந்துகிட்டு போக முடியாது, நின்னுகிட்டும் போக முடியாது. அப்புறம் என்ன, படுத்துக்கிட்டு போகணுமா அப்படின்னு கேட்டா அதுவும் கிடையாது. ஆரம்ப காலங்கள்லாம் பாத்தீங்கன்னா பெரிய பணக்காரங்க மட்டும்தான் பிளைட்ல போக முடிஞ்சது. அந்த அளவுக்கு பிளைட் டிக்கெட் அவ்வளவு காஸ்ட்லியா இருந்துச்சு. இப்போ ஓரளவுக்கு குறைச்சு கொண்டு வந்துட்டாங்க. இருந்தாலும் அதுவுமே பட்ஜெட் விலையில எல்லாம் இல்ல. அப்படி விலையை அவங்க இன்னும் குறைக்கணும்னா அதுக்கான வழிகளை கண்டுபிடிக்கணும். அதுல பாத்தீங்கன்னா ஒரே ட்ரிப்ல அதிகமான பேசஞ்சர்ஸ் ஏத்துறது ஒரு வழி. ஆனா பிளைட்டை பொறுத்த வரைக்கும் அப்படி டவுன் பஸ்ல ஏத்துற மாதிரி எல்லாம் ஏத்த முடியாது, வெயிட் ரொம்ப ஜாஸ்தி ஆகும். அதே நேரத்துல பஸ்ல அப்படியே நின்னுகிட்டு போற மாதிரி எல்லாம் பிளைட்ல போறது சேஃப் கிடையாது. ஏன்னா பிளைட்ல சில நேரங்கள்ல டர்புலன்ஸ் வரும். அதாவது பிளைட் பயங்கரமா குலுங்க ஆரம்பிக்கும். அந்த சூழ்நிலையில ஒரு பயணியால அப்படியெல்லாம் நின்னுகிட்டு வர முடியாது. இதுக்கு தான் இப்போ Skyrider two point O அப்படின்னு ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருக்காங்க. இத ரெண்டாயிரத்தி பதினெட்டுலயே கொண்டு வர முயற்சி பண்ணாங்க. ஆனா பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்னால ஒப்புதல் கிடைக்கலையா. இப்போ அதெல்லாம் மேம்படுத்தி ஒப்புதல் வாங்கியிருக்காங்க. அதாவது ஸ்கை ரைடர் அப்படிங்கிறது ஒரு ஸ்டாண்டிங் சீட். இப்போ விமானங்கள்ல இருக்கிற சீட்டை விட இந்த சீட்டு பாதி எடை தான் இருக்குமா. அதே நேரத்துல இடத்தையும் அவ்வளவா அடைக்காதான். இப்படி எடையை குறைக்கிறதுனால பயணிகளை அதிகம் பண்ண முடியும். பேருக்கு தான் இது சீட்டு, ஆனா உங்களால இதுல உட்கார முடியாது. உங்க வெயிட்டை ஓரளவு உங்களுடைய கால்கள்லயே தாங்கிக்கிட்டு இந்த சீட்ல நீங்க சாஞ்சுக்கலாம். இதுல சீட் பெல்ட்டும் பாதுகாப்புக்கு இருக்கு. என்னதான் இவங்க பாதுகாப்பு இருக்கு அப்படின்னு சொன்னாலுமே ஏவியேஷன் இண்டஸ்ட்ரியிலேயே சில சலசலப்புகள், மாற்று கருத்துக்கள் இதை பத்தி இருக்க தான் செய்யுது. இருந்தாலும் வழக்கமா ஏத்துறதை விட இருபது சதவீதம் அதிகமான பேசஞ்சர்ஸை இது மூலமா ஏத்த முடியும், டிக்கெட் விலையையும் கம்மி பண்ண முடியும் அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து இதை கொண்டு வர போறதா சொல்லியிருக்காங்க. அதுவும் குறைஞ்ச தூர பயணத்திற்கு, அதாவது ரெண்டு மணி நேரத்துக்கும் கம்மியான பயண தூரத்துக்கு மட்டுமே இதை கொண்டு வர போறாங்களா. நீங்க என்ன நினைக்கிறீங்க? கம்ஃபர்டபுளா சீட்ல போகணும்னு நினைக்கிறீங்களா? இல்லனா கம்மியான காசுல இந்த மாதிரி வந்தா நல்லதுதான் அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க.